எனக்கு ஒரு பெண்ணுக்கும் ச- ஒரு சண்டை. அந்த பெண்ணை வந்து நான் ஏதோ கோவத்துல ஓங்கி அரைஞ்சிடுறேன்னு வச்சுக்கலேன், அந்த பொண்ணு என்ன பண்ணு வந்துடும். அந்த பொண்ணு இயலாமையா இருக்கிற பொண்ணு என்ன பண்ணும், மௌனமா போயிடும். ஆனா மாறாம என்ன பண்ணு கேட்டாக்கா, துர்க்கை அம்மன் கோயிலுக்கு விளக்கு போட்டு வரும். என்ன சொல்லுவாங்கன்னா, பெண் பெண் வழி சாபங்குதுனாக்கா இந்த அம்மன் கோயிலுக்கு போ, இந்த அம்மன் கோயிலுக்கு போ, தொடர்ந்து ஏழு வாரம் விளக்கு போட்டு எப்படி நடக்கும்னு நீங்க நம்புறீங்க? நான் அது எல்லா ஜோசி நான் என்கிட்ட ஜோசியர் கன்சல்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஒரு பெண்ணை அடிச்சிட்டீங்க, ஒரு பெண்ணை துன்புறுத்திட்டீங்க, அதுக்கு அந்த சம்மந்தப்பட்ட பெண் கிட்ட தான் நீங்க மன்னிப்பு கேட்கணும். நீங்க என்ன பண்ணீங்கன்னா சமய வேணும் விட்டுட்டீங்க, அவ அப்ப மனசு கும்பிட்டு தான் இருப்பா. அவ அந்த மனசுல கோவம் வெளியே போகாது, அது அப்படியே தான் இருக்கும். ஆஹ் நீங்க போய் விளக்கு தான் போட்டுருக்கணும், நீங்க போயிட்டு விளக்கு தான் போட்டுட்டு இருக்கணும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. சில பேர் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணே, ஒரு ஒரு பொண்ணு கஷ்டம் வந்துருச்சு வச்சுக்கோங்களேன், நீங்க அடிச்ச அடியில அந்த பொண்ணு உயிரோடு இருந்தா பிரச்சனை கிடையாது. உங்களுடைய நீங்க உங்களோட சொல்லாலேயோ உங்களுடைய செயலாலேயோ உங்களுடைய வன்மத்தாலேயோ ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், அது என்ன பண்ணும் உங்களை?
நமக்கு அந்த அந்த சாபங்கள் பின்னாடி இருக்கிறதுக்கிட்டே இருக்கும்.
அ- அந்த நொடி காப்பாற்ற முடியாம, அந்த முன்- அந்த நொடி அவங்களை காப்பாற்ற முடியல. அந்த நொடி நம்ம சொன்ன விஷயங்கள், நம்ம சொன்ன வார்த்தையில அந்த பொண்ணு மனம் குமுறி போயிடுச்சு, இறந்து போச்சு. அப்ப நம்ம அதுக்கப்புறம் ஆளே இல்லையே. ஸோ ஒரு ஆள் உயிரோட வழிக்கு போய் மன்னிப்பே கேட்டுக்கலாம், அந்த ஆளே இல்லப்பா போயிட்டாப்பா, அப்ப அதுக்கு யார் காரணம்? நம்ம தான். கரெக்டா? இன்னைக்கு நம்ம செய்திகள், நான் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடர் ஆய்வு பண்ணும் பாத்தீங்கன்னாக்கா நிறைய செய்திகளை தனியா கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருப்பேன். இந்த இந்த விபத்துக்கள், இந்த தற்கொலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் போதெல்லாம் இவங்களை யோசிப்பேன், இவங்க இவங்க இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி முடிவில் இருந்திருப்பாங்க, என்ன மாதிரி மன அழுத்தம் செஞ்சிருப்பாங்க, அப்ப இவங்களுக்கு இந்த எந்த மாதிரி கிரகங்களை இவங்க பாதிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய ஆய்வு பண்ணியிருக்கேன். இ- இப்ப நீங்க கேட்டீங்களா, பெண் வயசு அப்படின்னா சும்மா திட்டுனாலே அடினாலும் வராது. இந்த மாதிரி நம்ம குடும்பத்திலே உருவாதான். இது வந்து தலைமுறை தலைமுறையா தலைமுறை தலைமுறையா பெரும்பாலுமா sukuran raghu சேர்க்கை இருக்கிற பெண்ணுக்கு இந்த தாக்கங்கள் நிறைய இருக்கும். நீங்க கேட்டீங்களே, sukuran raghu சேர்க்கை, சுக்கிரன் கேது சேர்க்கை எல்லாம் பாத்தீங்கன்னா இருக்கிற பெண்கள் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கடுமையான மனத்துல அவங்க குடும்பத்திலேயே அவங்க அனுபவிப்பாங்க. அவங்க குடும்பத்துல இருக்கிற பெண்களை அவங்க எதிராக நிற்பாங்க. இவங்க இவங்களும் வாழ முடியாது, வாழ விட மாட்டாங்க, சங்கடம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி சிக்கலாம் நிறைய கொடுத்துட்டு இருக்குது பாத்தீங்கன்னாக்கா. இது வந்து கர்ம ஜாதகத்துல ரொம்ப கடுமையான ஜாதகத்துல இதுல சுக்கிரனை காட்டும்.